சென்னை ஆவடி கோவில் பதாகை அசோக் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 20ஆம் ஆண்டு ஆடி கூழ்வார்த்தல் திருவிழாவை ஆலய நிர்வாக குழு தலைவர் ரங்கன் தலைமையில் கடந்த மாதம் 17ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்டது. இதையடுத்து விளக்கு பூஜை நிகழ்ச்சி நடந்தது. இந்த சிறப்பு விளக்கு பூஜையில் சுற்று வட்டார பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி அம்மனை வழிபட்டனர். இதையடுத்து ஆலயத்துக்கு வந்த நூற்றுக்கணக்கான பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழு தலைவர் ரங்கன் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மகதாயி தாயே போற்றி, முண்டகக்கண்ணியே போற்றி, முத்தாரமே போற்றி, முத்தநாயகியே போற்றி, வாழ்வு அருள்பவளே போற்றி, வீரபாண்டி வாழ்வாளே போற்றி, வேப்பிலை இருப்பவளே போற்றி, வையகம் முப்பவளே போற்றி, போற்றி போற்றி. ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி.
எடுத்து தேங்காய், வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, லட்டு எல்லாத்துக்கும் சேர்த்தாப்புல ஒரு வாட்டி நீர் விளாடணும். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. கதலீஃபலம் குலம் லட்டுகம் மோதக திலகம் சேதாபாகம் சம்நிவேதயாமி. நிவேதனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. போதும். எல்லாரும் விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணுவாங்க. எல்லாரும் ஒரு வாட்டி அவ குலதெய்வத்தை கண்ணை மூடிட்டு நைவேத்தியம் நிரீக்ஷணாதி சதுசம்ஸ்காரைः பூர்வம். ஓம் பூர்புவஸ்ஸுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா. நாளிகேரகண்டத்வய ஃபலவர்காணி யதாபாகம் சம்நிவேதயாமி. நிவேதனானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. தீபம் தீபாதிபதயே ஓம் ஹாம் சஹ சிவசூர்யாய நமஹ.